Hi friends, good morning. இன்றைக்கி வந்து 8வது நாள் சமையல். என்ன சமையல்னு கேட்டால் ஹெல்த்தி ஃபுட்டான முருங்கைக்கீரை குழிப்பணியாரம். அதுக்கு முருங்கைக்கீரையை நல்லா உருவி அழைச்சி எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடு ஏறினதும் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் சூடேறிச்சு, கடுகு சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் கூடுதலாகவே போடலாம். கருவேப்பிலை நல்லா தாராளமாக சேர்த்திக்கோங்க. குழிப்பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கடலப்பருப்பெல்லாம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, தோசை மாவு நம்ம எப்போவும் தோசை மாவு தான், அதில் ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. நம்ம தனியாக குழிப்பணியாரத்துக்குன்னு அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. எப்பவும் போல் அரைக்கிற தோசை மாவு தான். வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெங்காயத்தை வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்து அடுப்பில் பணியார கல்லை வச்சு சூடு பண்ணியிருக்கிறேன். இந்த நான்ஸ்டிக்கில் கல் நல்லா சூடு ஏறினுக்குது. வெங்காயம் பாதி வணங்கினவுடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். நம்ம தோசை மாவில் உப்பு சேர்த்திருக்கிறோங்க, அதனால் இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம மாவில் இதை சேர்த்திக்கலாம். தோசை மாவில் நம்ம இதை சேர்த்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மாவை நல்லா கலக்கிக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு கரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கல் நல்லா சூடேறிடுச்சு. ஒவ்வொன்றா ஊற்றி எடுத்துடலாம். கல் நல்லா சூடாயிடுச்சு. மாவு ஊற்றிட்டு மேலே நல்லா எண்ணெய் சேர்த்திக்கலாம். வேகட்டும். சென்டரில் இருக்கிறது மட்டும் நம்மளுக்கு சட்டுன்னு வெந்துருச்சு. ஒவ்வொன்றா வேகிறத பார்த்து பார்த்து திருப்பிக்கலாம். நம்மளுக்கு வெந்தது நல்லா தெரியுது பாருங்கள். அதை மட்டும் ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே திருப்பி விட்டாச்சு. நம்மளுக்கு ஒவ்வொரு பக்கத்துக்கு ஒரு 4-4 நிமிஷம் விட்டாங்கன்னா நல்லா வெந்துடும். வேகட்டும். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இப்படி திருப்புமா டக்குன்னு வந்துச்சுன்னா அந்த பழம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது இன்னும் வேகலை, அதனால் திரும்ப மாட்டேங்குது. எல்லா புறமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம வெந்துருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்படி உள்ளே விட்டோங்கன்னா வரும்போது இந்த மாதிரி ப்ளைனாக வரணும். மாவு இது பாருங்கள், வேவலை எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள், இது எப்படி ஒட்டிட்டு வர்றதுன்னு. இதை மாதிரி பார்த்து கண்டுபிடிச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த நம்மளுக்கு இந்த பணியாரம் வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இதுவும் வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்ததை எடுத்துடலாம். நமக்கு எல்லாம் ஒரே டைம் வெந்துடும்னு நம்ம கெஸ் பண்ண முடியாது. நம்ம ஊற்றுறது ஒவ்வொன்றா தானே ஊற்றுறோங்க, அதனால் ஒவ்வொன்று டக்குன்னு வெந்துடும், ஒவ்வொன்றும் லேட் ஆகும். 5 சீக்கிரம் வந்துடுச்சு, இது ரெண்டும் லேட் ஆகுது. இது நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நான் முருங்கைக்கீரை சட்னி பண்ணுறேன். குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சட்னி ரெடி பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை சட்னிக்கு பாண்டல், பேன் எதுனாலையும் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடலப்பருப்பு, வரமிளகாய், கொஞ்சமாக சீரகம், பூண்டு, பெரிய வெங்காயம் 1, சாம்பார் வெங்காயம் தான் சாம்பார் வெங்காயம் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். வெங்காயம் வணங்கினோடனே அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இன்னும் நம்ம புளி சேர்த்த மாட்டோம், அதனால் நான் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வணங்கட்டும். முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம்.
நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நம்மளுக்கு கீரை வணங்கி சுருண்டு வரணும். கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமான சமையலும் கூட. முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் அடிக்கடிக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் சாப்பிட்றதுல சாப்பிட்டு பழகிக்கோங்க. இரும்பு சத்து நிறைய கிடைக்குது. அதே மாதிரி ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க வாரத்தில் 2 முறை முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிக்கலாம். உங்களுக்கு சூப்பு சாப்பிட்றது கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி கூட சமைச்சு சாப்பிட்லாம். கருவேப்பிலை நம்ம எப்படி சமைச்சாலும் எல்லாரும் தட்டில் எடுத்து வைக்கிற ஒரே பொருள் எதுன்னு கேட்டால் அது கருவேப்பிலை. அதனால் நான் எந்த சட்னி செஞ்சாலும் அதில் கருவேப்பிலையை வணக்கி ஆட்டிடுவேன். அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு, நமக்கு எல்லாருக்குமே இதனுடைய சத்து நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு போயிடும். ஆட்டோமேட்டிக்காக அரைக்கிறங்க இல்லையா, உள்ளே போயிடுது. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம கெஞ்ச தேவையில்லைல்ல, கருவேப்பிலை சாப்பிடு கருவேப்பிலை சாப்பிடுன்னு. நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளற கிளறி ஸ்டவ்வை அணைச்சிடலாம். இது லைட்டாக ஆறட்டும். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ்வை அணைச்ச பின்னாடி ஒரே ஒரு ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை, தேங்காய் இருந்தால் தேங்காய் சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்தி அரைக்க போகிறேன். நல்லா ஆறட்டும், அரைச்சிடலாம். ஆறிடுச்சு. நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சேர்த்திடலாம். கடுகு சேர்த்திட்டு நல்லா கடுகு பொரிஞ்சோடனே எடுத்து சட்னியில் ஊற்றிடலாம். சட்னி தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு.
முருங்கைக்கீரை சட்னி ரெடி. மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வைக்கலாம். பருப்பு, பூண்டு ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். சமையல் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திட்டு மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் வந்துச்சு, ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு, மசிச்சிடலாம். மசிச்சதில் தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லா சூடேறட்டும். எண்ணெய் சூடேறினோடனே கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே வரமிளகாய் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம காரத்துக்கு அது மட்டும்தான். கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயமும் சின்ன வெங்காயம் ரெண்டுமே எடுத்துருக்கிற பெரிய வெங்காயம். அதை நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கிருச்சு. குட்டி குட்டியாக 2 தக்காளி எடுத்துட்டேன். அதையும் நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, தக்காளியை நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பையும் இதிலேயே சேர்த்திடலாம்.
கொஞ்சமாக புளிக்கரைச்சல் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். நம்மளுடைய கிள்ளி போட்ட பருப்பு, மிளகா கிள்ளி போட்ட பருப்பு சாம்பார் ரெடி. ஸ்டவ் அணைச்சிட்டு பரிமாறலாம். மதியம் பசங்களுக்கு லஞ்சுக்கு சாதம் வெந்துனுக்குது. சாதம் வெந்துருச்சு, வடிச்சிடலாம். மிளகா கிள்ளின சாம்பார் ரெடி. குழிப்பணியாரம் நல்லா சாஃப்டாக குழிப்பணியாரம் அதுவும் ரெடி. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது முருங்கைக்கீரை சட்னி, ஒயிட் ரைஸ். இதுதான் இன்றைக்கி 8வது நாளுடைய சமையல். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கினேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பணியாரமும் சட்னியும் சாப்பிட்றதுக்கு ரெடி. சமைங்க, ருசிங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sasi Selvi. Bye friends.